இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Jharkhand சட்டமன்ற தேர்தலில் 66.48 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டில் 81 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் 2 கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டமாக 43 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இண்டி கூட்டணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகிறது. இந்த நிலையில் முதற்கட்டமாக நடந்து முடிந்த ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலில் 66.48 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலில் 64.71 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு மக்களவை தொகுதியிலும் இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்றது. வயநாடு தொகுதியில் ஐக்கிய ஜனநாயக முன்னணி சார்பில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி போட்டியிடுகிறார். இடதுசாரி முன்னணி சார்பில் சத்யன் முகேரியும் பாஜக சார்பில் நவ்யா ஹரிதாசும் போட்டியிடுகின்றனர். இந்த நிலையில் விறுவிறுப்பாக நடந்து முடிந்த வயநாடு மக்களவை தொகுதி இடைத்தேர்தலில் மொத்தம் 64.71 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.